திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சேம்பர் ஆப் காமர்ஸின் அறுபத்தி ஓராம் ஆண்டு ஆண்டு விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிர்வாகிகள் தேர்தல் நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை திருத்துறைப்பூண்டி விஜிலா மகாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சி இறைவணக்கத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து வரவேற்புரை, ஆண்டறிக்கை வாசித்தல், வரவு செலவு மற்றும் தலைவர் முன்னுரை மற்றும் சிறப்புரை தீர்மானங்கள், புதிய நிர்வாகிகள் தேர்தல் முடிவு நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி மீண்டும் பத்தாவது முறையாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வர்த்தக சங்க தலைவராக செந்தில்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். செயலாளராக நாராயணமூர்த்தி அவர்களும், துணைத் தலைவராக ஷேக் மன்சூர் அவர்களும், துணை செயலாளராக தணிகாசலம் அவர்களும், பொருளாளராக தினகரன் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய வர்த்தக சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் ARASI NEWS சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எண்பது சதவீதம் நமது வரிப்பணத்தை வைத்து தான் இந்த அரசாங்கங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு கொடுக்கின்றார்கள்.
இருபது இருபத்தஞ்சு வார ஆண்டுல இருந்து ஆன்லைன் பொருட்களை வாங்க மாட்டேன்னு ஒரு போர்டு வச்சாலே நம்மகிட்ட வாங்க வர கஸ்டமர் கொஞ்சம் மாறுவாங்க. அவங்க கஸ்டமர் மட்டும் இல்லை, நம்ம நம்ம குடும்பத்தாரும் மாறணும். ஏன்னா நான் மருந்து வியாபாரம் பண்ணேன், நான் செல்லு வியாபாரம் பண்ணேன்.
நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை இந்த பொதுக்குழுவின் வாயிலாக எனது கோரிக்கையை அடிக்கடி தெரிவிக்க ஆசைப்படுகின்றேன். சட்டங்களால் மிகப்பெரிய பாதிப்பை இந்த வணிகங்களாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்றோம், நம்ம பிள்ளைகளுக்கு இந்த வணிகத்தை நாம் விட்டு செல்வதற்கு மிகப்பெரிய பாடுபட வேண்டியது என்று சொல்வதுதான் இப்பொழுது உள்ள.
கருத்து கேட்டுட்டு வாய்ப்புகள் இருந்ததுன்னா அதை என்ன செய்யலாமோ மாற்று கருத்து நீங்கள் சொன்ன யோசனைப்படி பண்ணிக்குவோம். அதுமாரி இந்த மெயில் நோட்டில் வந்து வரவு செலவு இது பண்ணியிருக்கீங்க, அதை நாங்கள் பார்த்து திருத்திக்கிறோம். அது வந்து வருஷம் வருஷம் நம்ம அந்த சங்க பதிவு அப்போ பன்னெண்டு மாதம் இதை வந்து பொதுக்குழுவில் இது பண்ணுறதுனால இதில் வந்து அதை ஏற்றாமல் இருந்தோம் தான். அது நான் பழைய மெயில் நோட்டை பார்த்துட்டு அது ஃபார்முலா இருந்ததுன்னா அதேமாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோங்கிறத கூறிக்கிறேன். அதேமாதிரி இளைஞர்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து எல்லாத்துக்கும் ஆர்வமாக வரணும். அவங்க வந்து அடுத்தடுத்த பொறுப்புகள்லாம் வரணும். இளைஞர்கள் தான் வந்து ஒரு மோட்டிவேஷனாக பண்ண முடியும், அதுக்கான ஸ்பீடு கிடைக்குங்கிறது தான் என்னோட கருத்தும். தொடர்ந்து வந்து இடம் எல்லா இடத்துலையும் புதிய உறுப்பினர்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்து நல்லா வருவாங்க கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து பேச இருக்கும் செயற்குழு உறுப்பினர்கள் இல்லை பேச இருக்கும் உறுப்பினர்கள் யாராவது இருந்தால் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பயணிகள் அமர்வதற்கு கூடுதல் இருக்கைகள் செய்து தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். தமிழக தமிழக வணிக நல வாரிய கூட்டம் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கூட்ட வேண்டும் என்றும் தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். இழப்பீடு தொகையை ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கும் முன் வணிகர்கள் சங்கங்களை கூட்டமைப்பு அழைத்து ஆலோசனை கேட்டு ஜிஎஸ்டி கவுன்சிலை கேட்டுக்கொள்கிறோம். பட்ஜெட்டின் முன்பாக சங்கங்கள் பிரதிநிதிகளை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்துவது போல் ஜிஎஸ்டி கவுன்சிலின் கூட்டத்திற்கு முன் வணிக சங்கங்களை அழைத்து கருத்துக்கள் கேட்க வேண்டும் என்று.